என் அன்பு குழந்தையே, பலமுறை உன்னை இந்த அப்பன் தேடி வந்து விட்டேன். என் குழந்தையிடம் ஒரு விஷயத்தை சொல்லிவிடலாம் என்று பல முயற்சிகளையும் செய்து பார்த்து விட்டேன். ஆனால் என் குழந்தையே, சில நேரங்களில் நீ என்னை கண்டும் காணாமல் சென்று விடுகின்றாய். என் செல்லமே, அப்பன் இப்பொழுது ஒரு முடிவினை செய்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் இப்பொழுது நான் சொல்வதை நீ கேட்காவிட்டால் இந்த கருப்பன் இனிமேல் உன்னை தேடி வர மாட்டேன். உனக்கு என்னுடைய தேவை இனிமேல் இல்லை என்று நினைத்து இந்த முடிவினை நான் எடுத்திருக்கிறேன். என் செல்ல குழந்தையே, அப்பன் இப்படி சொன்னவுடன் எப்பொழுதும் எனக்காக காத்திருக்கின்ற என்னுடைய குழந்தைகள் யாருமே வருத்தப்பட தேவை கிடையாது. ஏனென்றால் நான் என்னுடைய பிள்ளைகளை என் மீது நம்பிக்கை கொண்டு என்னை வழிபாடு செய்கின்ற எல்லா குழந்தைகளையும் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் குழந்தைகளை காண்பதற்கு நான் நிச்சயமாக வருவேன். வருவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இல்லத்தின் வாசலில் காவலாக இருப்பேன். யாரெல்லாம் இந்த கருப்பன் மீது உண்மையாகவே அன்பு வைத்திருக்கிறார்களோ, பக்தியோடு இருக்கிறார்களோ அவர்களை தேடி வருவது உறுதி. யாரெல்லாம் என்னை வேண்டா வெறுப்பாக பார்க்கின்றார்களோ அவர்கள் கண்களில் இனிமேல் நீ தேடினாலும் நான் படப்போவது கிடையாது. ஏனென்றால் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் தேவைக்கு மட்டுமே இந்த கருப்பண்ண சாமியை தேடி வருகிறது. தன்னுடைய தேவைகள் நடக்கவில்லை என்றால் என்னை விட்டு சென்று விடுவது. ஒருவேளை உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நல்லபடியாக நிறைவேறிவிட்டால் அப்படியே கண்டும் காணாமல் சென்று விடுவது. இப்படித்தானே இவர்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என் செல்லமே. அதனால் இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் நானும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவதுதானே நியாயம். அதனால் என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி இனி அவர்களை ஒருபோதும் காணப்போவது கிடையாது. அவர்களுக்கு இதுதான் கடைசி முறை. என்னை உணர்ந்து இந்த அப்பனுடைய அருமையை புரிந்து கொண்டார்கள் என்றால் தப்பித்து கொண்டார்கள். இல்லை என்றால் நான் இனி ஒருபோதும் அவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கு எந்த ஒரு பொறுப்பினையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தெரியாமல் தவறு செய்தால் அதை மன்னித்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தெரிந்தே செய்கின்ற தவறுக்கு ஒருபோதும் இந்த கருப்பண்ண சாமியிடம் மன்னிப்பு கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கருப்பண்ண சாமி எத்தனை மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறேன் என்று இன்று இரவு ஒரு முறை நீ சிந்தித்துப்பார். நான் உன் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நான் வந்ததனால் இப்பொழுது என்னென்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது, உன் அப்பன் உனக்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறேன், உனக்கு எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை எச்சரித்து உனக்கு நல்ல பலன்களை கொடுத்திருக்கிறேன், இதையெல்லாம் சற்று நீ யோசிக்க வேண்டும். ஏனென்றால் அத்தனை எளிதாக நீ இத்தனை நாளும் என்னை நீ வணங்கி இருக்க மாட்டாய். ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு தென்படுவதால் தான் என் மீது இத்தனை நம்பிக்கையும் வைத்திருக்கிறாய். எதுவும் கிடைக்காமல் ஏதோ ஒரு சில உணர்வுகள் உனக்குள் ஏற்படாமலா இந்த அப்பனை நீ மனதிற்குள் ஏற்றுக்கொண்டிருக்கிறாய்? என் அன்பு குழந்தையே, எத்தனையோ எத்தனையோ நேரங்களில் உன் கண்களிலிருந்து கண்ணீர் அதிகமாக வடியும் பொழுது கூட நீ இந்த கருப்பண்ண சாமியை நினைத்து அப்பனே என்று அழைத்த அடுத்த மறுகணமே உன் கண்களில் இருந்து வருகின்ற கண்ணீர் நின்று போயிருக்கும். இது போன்ற ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா என்று சிந்தித்துப்பார். ஏனென்றால் இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதுமே உன்னோடு உனக்காக இருக்கும் பொழுது நீ கூப்பிட்ட உடனேயே உன்னுடைய கஷ்டத்தை நான் துடைத்து விடுகிறேன் அல்லவா? என் குழந்தைக்கு இது போன்ற ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா என்று நீ உணரப் போகின்றாய். அப்படி உனக்கு நடக்கவில்லை என்றாலும் இனிமேல் உன் வாழ்க்கையில் அது நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. எத்தனையோ துன்பங்களிலிருந்தும் எத்தனையோ கண்ணீர் சிந்துகின்ற கஷ்டங்களிலிருந்தும் மனவேதனையிலிருந்தும் எந்த ஒரு முடிவுகளும் எடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்த நிலையிலிருந்தும் உன்னை இந்த அப்பன் மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கிறேன் என்பதை நீ நினைத்து பார்க்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இதையெல்லாம் உன்னிடத்தில் சொல்லி காட்ட வேண்டும் என்பதற்காக இதை பேசவில்லை. என்னை விட்டு நீ விலகிச் செல்வதனால் உனக்கு தான் துன்பங்கள் அதிகமாக நேரும். அதனால் என்னை விட்டு, என் கண் பார்வையை விட்டு நீ விலகிச் செல்லாதே. இதை முன்கூட்டியே உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் உன் அப்பன் இதை உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது கூட என் அன்பு பிள்ளையே, உன்னை ஒரு சிலர் ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்று நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, உன்னை ஒதுக்கி வைத்ததற்காக அவர்கள்தான் வேதனைப்பட வேண்டுமே தவிர ஒருபோதும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய அருமை தெரியாமல்தான் அவர்கள் செய்வது சரியென்று நினைத்து கொண்டு இப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, இதற்கெல்லாம் நீ மனவேதனை அடைந்தால் நீதான் உன்னுடைய நேரத்தை வீணடிக்கிறாய் என்று அர்த்தம். யாருக்காக வேதனைப்பட வேண்டும், எதற்காக வேதனைப்பட வேண்டும் என்று ஒரு அளவு இருக்கிறது அல்லவா? தேவையில்லாமல் எல்லோருக்காகவும் உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையையும் தொலைத்துவிட்டு நிற்காதே. என் குழந்தையே, அவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளெல்லாம் உனக்கு ஒருபோதும் தேவையில்லை. அதையெல்லாம் மனதிலே வைத்து கொள்ள வேண்டாம். என் தங்க பிள்ளையே, அவர்களின் வார்த்தைகளுக்காக நீ மனம் வருந்தி நின்றாயானால் அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சார்ந்த உன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் பாதித்துவிடும். தவறு ஏதும் செய்யாத நம்மை பார்த்து இப்படியெல்லாம் பேசிவிட்டார்களே என்று நீ வேதனை அடைவதை விட நீ மனம் வருந்தி நின்றால் உன்னை விட உன் குடும்பத்தில் உள்ளவர்கள்தான் அதிகமான வேதனையை அனுபவிப்பார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ மீண்டும் மீண்டும் அவர்கள் பேசிய வார்த்தைகளையே சிந்தித்து கொண்டு இருந்தால் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் மேலும் பாதிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, உனக்கும் நிம்மதி இல்லாமல் போகும் என்பதைத்தான் உன்னிடத்திலே மீண்டும் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, அப்பன் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் சரி, உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதை இந்த கருப்பண்ண சாமியிடம் பகிர்ந்துவிட்டு நீ சாதாரணமாக சென்றுவிடு. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு எந்த ஒரு பயத்தையும் வேதனையையும் நீ ஒருபோதும் கொடுத்து விடாதே. ஏனென்றால் நான் உனக்கு இதையெல்லாம் சரி செய்து கொடுக்கப் போகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை. இந்த பிரச்சனை உனக்கு அதிக நாட்கள் நீடிக்கப் போவதும் இல்லை. என் அன்பு குழந்தையே, உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள், மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தியவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னிடத்திலே உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கத்தான் போகின்றார்கள். அப்படி ஒருவேளை மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையிலோ உன்னுடைய எதிரிலோ அவர்கள் ஒருபோதும் நிற்கப் போவது இல்லை. இதற்கு இந்த கருப்பண்ணசாமி நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். அதனால் என் அன்பு குழந்தையே, தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து கொண்டு மனம் வருந்தி நிற்காதே. இன்னும் சில பேர் முதலில் உன்னோடு நன்றாக பேசிவிட்டு இப்பொழுது அவர்களோடு சேர்ந்து உன்னை அவமதிக்கிறார்கள் என்பதும் உன் அப்பனுக்கு தெரியாமல் இல்லை. அவர்கள் பேசுவதும் உனக்கு வேதனைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. என் குழந்தையே, அவமதிப்பதற்கு முதலில் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை நீ சிந்தித்து பார்த்தாயா?
தகுதி உண்மையில் இருக்கிறவர்களாக இருந்தால் ஒருபோதும் மற்றவர்களுடைய மனதினை காயப்படுத்த நினைக்க மாட்டார்கள். என் தங்கமே, இன்னொருவர் மனதை காயப்படுத்த எந்த ஒரு வார்த்தைகளையும் பிரயோகிக்கலாம் என்று நினைப்பவன் ஒருபோதும் இந்த கருப்பண்ண சாமியின் கடவுளின் குழந்தையாக இருக்க மாட்டான் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறான் என்று ஒருபோதும் தவறாக நினைத்து விடாதே. என் தங்கமே, இந்த மாய உலகில் எல்லோரும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கான ஆசைகள் எல்லாம் இந்த தெய்வத்திடமிருந்து நிறைவேறிவிடப் போவது இல்லை. என் அன்பு தங்கமே, இந்த அப்பனுடைய அன்பினை புரிந்து கொள்வதற்கும் என்னுடைய அன்பினை பெறுவதற்கும் தகுதி என்பது வேண்டுமல்லவா? எப்பொழுதும் உண்மையான அன்பு இருக்க வேண்டும். மற்றவர்களை காயப்படுத்தாத மனம் இருக்க வேண்டும். எத்தனை பேர் வந்து உதவிகள் கேட்டாலும் முடியாது என்று சொல்கின்ற தன்மை இல்லாமல் தன்னுடைய எல்லை வரை மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். ஒருவேளை தவறுகளே பிறர் செய்திருந்தாலும் கூட அதை பக்குவத்தோடு பேசுகின்ற மன வலிமையும் பேச்சு திறனும் அவர்களிடத்திலே இருக்கும். அது மட்டுமல்ல, எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் தன்னுடைய நிலையிலிருந்து ஒருபோதும் தவறிவிடக்கூடாது. தனக்கிருக்கின்ற இயல்பு நிலையிலிருந்து எவன் ஒருவன் மாறுகின்றானோ அவன் நிச்சயமாக என் அருகில் வந்து நிற்கக்கூட தகுதியற்றவன். என் தங்கமே, உன்னை அவர்கள் பேசிய வார்த்தைகளுக்கும் உன்னிடத்தில் நடந்து கொண்ட விதத்திற்கும் அவர்களுக்கான தண்டனை என்பது நான் நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறேன். உன்னுடைய மனவேதனைக்கு காரணம் அவர்கள் பேசிய வார்த்தைகள் என்றால் அதே வார்த்தைகள் நிச்சயமாக அவர்களுக்கு இன்னொருவர் மூலமாக கிடைக்கத்தான் போகிறது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மரியாதை தெரியாதவர்களிடம் நின்று பேசியது முதலில் உன்னுடைய தவறு. இவர்களின் குணம் என்னவென்று அறியாமல்தான் அப்பனே நான் பேசிவிட்டேன் என்று என் பிள்ளையே நீ நினைக்கின்றாயா? என் தங்கமே, இனி வருத்தப்படாதே. உன்னுடைய வேதனைகளுக்கும் நீ வருத்தப்படுவதற்கும் இனி அவசியம் கிடையாது. இந்த கருப்பண்ண சாமி உனக்கு வெளிப்படையாகவே சொல்லி விடுகிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். அவர்களுக்கு என்னுடைய ஆசிகளும் என்னுடைய அன்பும் ஒருபோதும் கிடைக்கப் போவது இல்லை. அவர்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையை, உன்னை மனவேதனைப்படுத்துவதற்கான தண்டனைகளை எல்லாம் அவர்கள் பெறத்தான் போகிறார்கள். ஒருவேளை தான் செய்த தவறுகளை எல்லாம் உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற பக்குவமானது அவர்களிடத்தில் இருந்தால் நிச்சயமாக தப்பித்து கொள்வார்கள். ஒருவேளை அந்த பக்குவம் அவர்களிடத்தில் இல்லை என்றால் அவர்கள் அனுபவிக்கப் போகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ கண்ணார காணத்தான் போகின்றாய். அது மட்டுமல்ல, உனக்கான ஆறுதலும் கிடைக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற காயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக ஆற்றிவிடத்தான் போகிறேன்.
என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.